17 இயர்ஸில் வீட்டை விட்டு வெளில வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப ப்ராப்ளம் நடந்தது. PARENTS வந்து ஒத்துக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் ஒத்துக்காம தான் இருக்காங்க.
ம்.
ஒரு முறை காலேஜ்லேருந்து கூட என்னை கிட்னாப் பண்ணாங்க.
ஆ.
கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டு என்னை வந்து டிஅடாப்டேஷன் சென்டர், அதுக்கப்புறம் நிறைய கவுன்சிலிங்ஸ் எல்லாமே கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ. ம்.
நிறைய கோவில்களுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ஓகே.
எதுவுமே எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அவனோட ஏஜ் வந்து கரெக்டாக இருக்கா, 18 இயர்ஸ் ஆகிடுச்சு, அவன் கரெக்டாக பேசுகிறான், அவனோட ஃபீலிங்ஸை சொல்கிறான், நீங்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும், அவன் வந்து மற்றவங்க மாதிரி இல்லாமல் படிக்கிறேன்னு தான் சொல்கிறான், அதனால் நீங்கள் அவனை புரிஞ்சுக்கோங்க அப்படின் போது அவங்களால அதை வந்து ஏற்றுக்க முடியல.
ம். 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 கிட்னாப்னா எப்படி இந்த படத்துல வர மாதிரி ஏதாவது கிட்னாப் பண்ணிட்டாங்க?
படத்தில் ஆக்சுவலி நான் காலேஜ் முடிச்சுட்டு வெளில வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, சடனாக காரில் வந்து பிடிச்சி தள்ளி விட்டாங்க.
ஆ.
அப்போ வந்து காரில் வந்து என்னோடய பேரண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கர்ச்சீஃப் வந்து வாயில் கட்டி கையெல்லாம் கட்டிட்டு கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான், இந்த சிட்டி விட்டு அவுட்ரு போனதுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணி விட்டாங்க. அப்போ தான் எங்கே போகிறீங்க அவங்க பேசுகிறத வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், டிஅடாப்டேஷன் சென்டர் பெங்களூர் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேசி புரிய வச்சு ஒரு 3 மந்த்ஸ் வந்து நானும் அந்த ஸ்ட்ரகிள் சாக்ரிஃபைஸ் பண்ணேன் அவங்களுக்காக.
ஓகே. ம். ம்.
பட் என்னால் அடுத்து லாஸ்ட் டைம் இருக்க முடியல. அதனால் நானே சூசைட் பண்ணுற லெவலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து விட்டுட்டாங்க.
ம்.
அவன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான், நம்மளால் மாற்ற முடியல அப்படி சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க.
ம். ம்.